வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. இஸ்ரோவின் சுகன்யான் திட்டத்தின் கீழ் விண்ணுக்கு செல்ல பயிற்சியில் இருக்கும் நான்கு விண்வெளி வீரர்களை பிரதமர் மோடி அறிமுகப்படுத்தினார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட விண்வெளி வாகனம் மூலம் விண்வெளிக்கு செல்லும் முதல் இந்தியர்கள் இவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சேலம் மாவட்டம் தாரமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் துட்டம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா. மேலும் சங்ககிரி சிறப்பு நிலை பேரூராட்சிக்கு உட்பட்ட மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டு சமையலறை கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை. அரசிலாமணி பேரூராட்சி வார்டு எண் நான்கு பெரிய மாரியம்மன் கோவில் தெரு குள்ளம்பட்டி பிரிவு ரோடு அருகில் உயர்மின் கோபுரம் மின் விளக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டில் திறப்பு விழா. தேவூர் பேரூராட்சி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஆறு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜுவுடன் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A, Salem தெற்கு மாவட்ட செயலாளர் சரவணன், சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மின்சார வாகனங்கள் உற்பத்தி மூலம் ஃபோர்டு நிறுவனம் மீண்டும் இந்திய சந்தைக்கு திரும்ப உள்ளதாக தகவல். பணிக்காலத்தில் இறக்கும் மருத்துவர்களின் வாரிசுகள் மூன்று ஆண்டுகளுக்குள் விண்ணப்பித்தால் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், அலுவலக உதவியாளர் ஆகிய மூன்று பணிகளில் ஒன்று உடனடியாக வழங்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அறிவிப்பு. K M D K கள்ளக்குறிச்சி மாவட்ட அலுவலக பூமி பூஜை விழா மாவட்ட செயலாளர் வேலு அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. டெல்லியில் இளைஞரின் வயிற்றிலிருந்து முப்பத்தி ஒன்பது நாணயங்கள், முப்பத்தி ஏழு காந்தங்களை அரிய அறுவை சிகிச்சை மூலம் அகற்றிய மருத்துவர்கள். சிக்ஸ் பேக் கட்டுடலை பெறுவதற்கு இரும்பு துத்தநாகம் உதவும் என கருதி சில்லறை காசுகளை விழுங்கி வந்ததாக தகவல். பேடிஎம் பேமெண்ட்ஸ் வங்கியின் தலைமைச் செயல் அதிகாரி பதவி விலகல். அமலாக்கத்துறை முதல்கட்ட விசாரணையை தொடங்கியதாக கூறப்படும் நிலையில் திடீர் முடிவு. சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் அதிவேகமாக சதம் விளாசிய வீரர் என்ற சாதனையை படைத்தார் நமீபியாவின் லாஃப்டி ஈட்டன். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.